Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு புடவை ஒன்று பிளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்து தைக்க போகிறோம். அப்புறம் அந்த புடவைய ஓரம் அடிக்க போகிறோம். எப்படி ஓரம் அடிக்க போகிறோம்னா, நம்ம பட்டு புடவை மடிப்பு கலையாமல் அப்படியே நம்ம வந்து ஓரம் அடிக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து அந்த புடவை வந்து எலுமிச்சம்பழ கலர் உடல் ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக நம்ம வந்து பாபின் நூல் சுற்றிக்கிடுவோம். இப்போ பாபின் நூல் சுற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை வந்து நம்ம பாபினில் ஒரு நூலை போட்டு சுற்றி ஒரு கம்பிக்குள்ளே கொடுத்துக்கிறணும். கொடுத்துட்டு பாருங்கள், நான் அந்த வீல்லையே வச்சு சுற்றுறேன். நல்லா அழுத்தி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு சுற்றணும். இப்போ நான் பாபின் வந்து எனக்கு இந்த புடவைக்கு எவ்வளோ நூல் தேவையோ அந்த அளவுக்கு நான் பாபின் சுற்றிக்கிட்டேன். இப்போ பாபின் சுற்றியாச்சு. இப்போ நம்ம அந்த மிதியை தூக்கி விட்டுட்டு ஊசியும் மேலே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பாபின் மாட்டிக்கணும். ஏன்னா ஊசி கீழே இறங்கி இருந்தால் பாபின் மாட்ட முடியாது, போய் சிக்கிக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து அந்த கம்பியில் நூல் கண்டை மாட்டிட்டு டென்ஷனில் கோர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம அந்த கம்பிகளில் அந்த ஊக்கு மாதிரி இருக்குல்ல, அதுலேயும் கோர்த்துக்கிறணும். கோர்த்துக்கிட்டு டென்ஷனில் கோர்த்துக்கிட்டு இன்னொரு கம்பியிலையும் கோர்த்து எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஊசியில் கோர்க்க போகிறோம். ஊசியில் கோர்க்கும்போது அந்த நுணை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கத்திரியில் கட் பண்ணிக்கிட்டு கோர்த்தோம்னா டக்குன்னு இது மாதிரி கோர்த்துடலாம். இப்போ நான் வந்து டப்பி நூலையும் எடுத்துக்கிட்டேன், ஊசி நூலையும் எடுத்துக்கிட்டேன். பின் ரெண்டு நூலையும் சேர்த்து பின்பக்கமாக விட்டுக்கிட்டு இப்போ நான் புடவை எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். புடவை வந்து ரொம்பவே அழகு கலர். நம்மளுக்கு வந்து இந்த கலர் வந்து பார்க்குறதுக்கே நல்லா கண்ணுக்கு இதமாக இருக்குது, ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ இந்த மடிப்பு வந்து கலையாமல் நம்ம வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கொஞ்சோண்டு ஒரு நாலு மடிப்பு அளவுக்கு வெளியில் எடுத்து விட்டுக்கிட்டேன். எடுத்து விட்டுக்கிட்டு உள்ளே வெளியே பார்க்குறேன் பாருங்கள். பார்த்துட்டு இப்போ கரெக்டாக எனக்கு உள்பக்கமும் வெளிப்பக்கமும் இருக்குது. நம்ம எப்படி தைக்கணுன்னா, நம்ம தைக்கிற பக்கம் வெளியிலையும் மடித்து தைக்கிற பக்கம் உள்ளேயும் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட நல்ல பக்கம் வந்து கரெக்டாக நம்மளுக்கு அமையும். இப்போ நான் ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு பட்டி மடிச்சுக்கிட்டேன். மடித்து ஒரு தையல் கொடுத்து அப்படியே இலையாடிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு பிரியாது. இப்போ மீதம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்க அந்த நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தச்சுக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து விட்டுக்கிட்டே தைக்கணும். நான் வந்து ஸ்பீடாக தைச்சிருவேன். ஏன்னா உங்களுக்கு சொல்லணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பொறுமையாக தைச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கற்றுக்கிட்டு எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்ல விதமாக ஒரு தொழிலை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம ஒரு வேலையை செஞ்சு அந்த சம்பளத்தை வாங்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுக்குள்ளேயே ஒரு உள்ளார ஒரு புத்துணர்ச்சி தோணும். நம்மளும் தச்சிட்டோம், நம்ம தச்சு கொடுக்குறதையும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனசு நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அதனால தான் நான் கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து விட்டு தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு நான் வந்து பட்டி அதை புடவை ஓரம் ஒரு பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இப்போ நான் அடிச்சிருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே வந்து சொல்லுவேன், பெண்களுக்கு கட்டாயம் ஒரு கைத்தொழில் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நான் தச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு சின்னதாக ஜருகை கலரில் ஒரு பார்டர் இருக்கும். அந்த பார்டர்லாம் இழுக்காமல் அந்த அளவுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம தச்சுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சுக்கிட்டேன். லாஸ்ட்டாக தச்சு எடுக்கும்போது நம்ம வந்து இலையாடி தான் எடுக்கணும். நான் வந்து மிஷின் பக்கம் இருக்குதுல, அந்த கையை வச்சு அப்படியே அழுத்துனோம்னா அது முன்னும் பின்னும் போகும். இப்போ நம்ம கரெக்ட் தையல் கரெக்டாக ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது. அப்படியே இன்னொரு பக்கத்துக்கு மாற்றி எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், அந்த மடிப்பு ஏதாவது கொஞ்சமாவது கலைஞ்சிருக்கா? நம்ம பிரித்து விட்ட மடிப்பை மட்டும் அந்த வாட்டத்துக்கு நம்ம மடிச்சுக்க வேண்டியது. இப்போ இந்த பக்கத்தை நம்ம எப்படி எடுக்கணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே பிசுறு உள்ள பக்கத்தை பெரட்டி நம்ம பக்கம் போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு நான் அந்த மடிப்புகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். எடுத்து வச்சுக்கிட்டு முந்தி பக்கத்தை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ முந்தி பக்கத்தை எடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இது மாதிரி தைக்கலாம். இப்போ வந்து இந்த எல்லோ கலர் வந்து நான் ஒரு பக்கம்தான் போட முடிஞ்சிச்சு, இந்த பக்கத்துக்கு போட முடியலை. இதுக்கு வந்து நம்ம ப்ளவுஸ் தைச்சோம் இல்லையா, அந்த கலர் நூலையே நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஏன் நம்ம அந்த அதுக்கு மேட்சாக அலுப்பு பார்க்காம அந்தந்த கலர் போட்டு நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படின்னாதான் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து நிறையா ஆர்டர் கொடுப்பாங்க. சரி, பாக்கியத்தக்காட்ட கொடுத்தா கரெக்டாக தச்சு கொடுப்பாங்க, நல்லா மேட்சிங்காக நூல் போட்டு கரெக்டாக தச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்மக்கிட்ட தேடி கொடுத்து விட்றாங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ளவங்களாம் நம்மள்ட்ட கொடுத்து விட்றாங்க, அவங்க தச்சா கரெக்டாக தச்சு கொடுப்பாங்கன்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து டெய்லர் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மற்ற டெய்லர் வந்து நல்லாவே தச்சிருந்தா கூட அவங்களுக்கு அந்த மனசு பக்குவப்படாது. இது எனக்குள்ளே இருக்க ஒரு உண்மை உண்மை அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நல்லாவே அவங்க தச்சிருப்பாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து ஆம்கோல் லூஸாக இருக்குது, முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பஃபுன்னு தூக்கிக்கிட்டு இருக்குது அப்படிம்பாங்க. இப்போ நம்ம பாபின் இந்த கலரும் சுற்றியாச்சு பாருங்கள். அந்த பாபின் வந்து கரெக்டாக நம்ம போட்டிருக்கோம்னா நம்மளை பார்த்து கரெக்டாக ரன் ஆகணும். இப்போ நான் பாபின் போட்டுக்கிட்டு ரெண்டு நூலையும் எடுத்துக்கிட்டேன், ஊசி நூலையும் எடுத்துக்கிட்டேன், பாபின் நூலையும் எடுத்து பின்பக்கமாக விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த புடவையில் வந்து கொஞ்சம் நம்ம பிசுறு வெட்ட வேண்டிய இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு அவங்க கம்பெனிக்காரவங்களே போட்ட தையல் வந்து ஓட்டை ஓட்டையாக பெரிய பெரிய ஓட்டையாக தெரியுது. அதனால நான் கொஞ்சம் அதிகமாக வெட்டிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த பிசுறை மட்டும் தட்டி விட்டு அப்படியே நம்ம மடிக்கலாம். அது இந்த ஓட்டையெல்லாம் தெரியும் போது அசிங்கமாக இருக்கும். அதுக்காக நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ மடிக்க போகிறேன். இது மாதிரி நம்ம தைக்கும்போது நல்லாயிருக்கும். தச்சு கொடுக்கறதுக்கு கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த விதமான ஃபால்ட்டும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இந்த பக்கமும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மாற்றி அடிச்சுக்கலாம். இது நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் கூட இந்த புடவை முந்தி அடிக்கிற வீடியோவும் போட்டிருக்கலாம். ஆனால் நான் அது மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி தெளிவாக சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம், நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நம்ம தெளிவாக பேசி போடணும். அப்போ தான் அவங்களுக்கும் புரியும். நம்ம கொஞ்சம் டைம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ரொம்ப தெளிவாக விளக்கமாக நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை கரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இன்னும் நான் கட்டிங் வீடியோஸ் இருக்குது, அதுவும் போடுறேன். நிறையா கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்க்க முடியலைன்னா நான் புதுசாக இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணுவேன், அந்த கட்டிங் வீடியோவும் போடுறேன். ப்ளவுஸ் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சி நாற்பது இன்ச்சி பாடி சுற்றளவுக்கெல்லாம் ப்ளவுஸ் கட் பண்ணுவேன். நம்ம கஸ்டமர் வந்து எந்தெந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்தந்த அளவுக்கு நம்ம வந்து அளவை மென்ஷன் பண்ணி நம்ம எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ புடவை வந்து நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். புடவைய வந்து சூப்பராக நம்ம பிசுறுகள்லாம் வெட்டிட்டு ஓரம் அடிச்சிட்டோம். இதே மாதிரி தச்சிக்கிட்டு வரும்போது நம்மளை வந்து ரொம்ப பாக்கியத்தக்கா நல்லா தச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்மளை ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுவாங்க. அக்கா நல்லா இருக்குக்கா, இப்போ நான் வந்து அண்ணாக்கிட்ட ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்து விட்றேன், ஆனால் எனக்கு இந்த கிழமைக்கு நீ கொடுத்துடணும், செவ்வாய்க்கிழமை கொடுத்துடணும், ஏதோ ஒரு கிழமைய சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வாடிக்கை கஸ்டமருக்கு நம்ம வந்து டிலே பண்ணக்கூடாது, நம்ம தச்சு கொடுத்துடணும். சரிங்கம்மா அண்ணாக்கிட்ட கொடுத்து விடுங்க, நான் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த புடவையும் ஓரம் அடிச்சிட்டோம், இந்த பக்கத்துக்கும் ஓரம் அடித்தாச்சு. இப்போ வந்து இந்த புடவையில லைனிங் வெட்டி, இந்த புடவையில ப்ளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்தும் நம்ம ப்ளவுஸும் தைச்சிக்கிட்டோம், புடவையும் ஓரம் அடிச்சுக்கிட்டோம். பாருங்கள், இழுக்காமல் தைச்சாதான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து அமையும். அது மாதிரி நம்ம இப்போ தைச்சிக்கிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. பெண்களுக்கு ஒரு தொழில் கட்டாயம் கையில் இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்கிறது அதுக்காக தான். இப்போ நம்ம மடிப்பு கலையாமல் புடவை ஓரம் அடிச்சிட்டோம், ப்ளவுஸும் தைச்சிட்டோம். இதே கஸ்டமருக்கு தான் இன்னொரு ப்ளவுஸும் நம்ம தைச்சிருக்கோம், அதுவும் லைனிங் ப்ளவுஸ் தான். அவங்க வந்து இந்த பார்டர் வந்து பெருசாக வேணான்னு சொன்னாங்க இடுப்புக்கு, அதனால சின்னதாக வச்சாச்சு. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.